வணக்கம். நான் உங்கள் அன்பு எழுத்தாளர் பங்கஜா ஜனார்தன். உங்களுக்காக நான் வாசிக்க தேர்ந்தெடுத்திருக்கும் கதையின் தலைப்பு பார்வைகள். இந்த சிறுகதை 2004ஆம் ஆண்டு தினத்தந்தியில் வெளியானது. கதை கேட்கலாமா? பார்வைகள். கொஞ்ச நாட்களாகவே அப்பாவும் மகனும் பேசிக்கொள்வதில்லை. ஆனந்தியும் இதை கவனித்துக் கொண்டுதான் இருந்தாள். கந்தசாமி குடிக்க ஆரம்பித்த பிறகுதான் பிரச்சனையே தொடங்கியது. மகன் கார்த்திக் முதலில் எல்லாம் கொஞ்சம் கெஞ்சலாய்த்தான் எதிர்ப்பை தெரிவித்தான். ஆனால் ஒரு நாள் அவன் அம்மாவை கட்டிக்கொண்டு, பாருமா, பள்ளிக்கூடத்து பசங்க எல்லாம் கேலி பண்றாங்க, இவர் குடிச்சிட்டு தெருவில் ஆடிக்கிட்டே வர்றதை பார்த்துட்டாங்க, இவரை மாதிரியே ஆடி காட்டி கிண்டல் பண்றாங்க, இவரை குடிக்க வேணான்னு கொஞ்சம் சொல்லுமா. அவன் கண்களில் தெரிந்த வலி அவளை என்னவோ செய்தது. இப்படி சொல்ல தொடங்கியவன் நாளடைவில் ஒண்ணு அந்த ஆளு வீட்டுல இருக்கணும், இல்லாட்டி நான் இருக்கணும் என்ற அளவுக்கு வந்தபோது உண்மையிலேயே ஆடிப்போனது ஆனந்திதான். கந்தசாமி அப்படி ஒன்றும் கெட்டவன் இல்லை. கொஞ்ச நாட்களாய்த்தான் இந்த குடிப்பழக்கம் கூட. வேலை வெட்டி எதுவுமின்றி வீணாய் ஊர் சுற்றி கொண்டிருந்தான் கந்தசாமி. ஆனந்தியோ கட்டட வேலை பார்த்து வந்தாள். அதனால் சாப்பாட்டு கஷ்டம் கிடையாது. தொடர்ந்து வேலை இருந்து கொண்டே இருந்ததால் கணவன் சம்பாதிக்கவில்லையே என்று அவளும் கவலைப்பட்டதில்லை. ஆனால் கொஞ்ச நாட்களாய் பாதங்களில் எரிச்சல். கட்டடப் பணியில் சுண்ணாம்பில் நடப்பதாலோ என்னவோ நடக்க முடியாமல் கால்களில் வலி. அப்போதுதான் ஆனந்தி சற்று கோபமாய் உரைக்கிறார் போல் ரெண்டு வார்த்தை கேட்டு வைத்தாள். இப்படியே வேலை வெட்டி எதுவும் இல்லாம எம்பிட்டு நாளைக்கு தான் ஊரை சுத்திட்டு இருக்க போறீங்க. பையன் 10ஆப்பு பாஸ் ஆயிட்டான், மேல படிக்க வைக்க வேணாமா? கை கால் நல்லா இருக்கும் போது 4 காசு சம்பாதிக்கலாம்ல. ஏதோ நான் கட்டட வேலை பாக்குறதால 3 வேளையும் சாப்பிட முடியுது. எனக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிடுச்சுன்னா 2 பேரும் என்ன பண்ணுவீங்க?
அமைதியாய் கேட்டுக்கொண்டிருந்த கந்தசாமி அடுத்த நாள் மாரி அண்ணனுடன் வேலைக்கு போவதாய் சொல்லி புறப்பட்டான். ஆனந்தி கூட இவரை கொஞ்சம் முன்னமே கண்டித்திருக்கலாமோ என்று நினைத்து கொண்டாள். ஆனால் சாயங்காலம் வீடு திரும்பிய கந்தசாமியிடமிருந்து சாராய வாடை அடித்த போது தலையில் அடித்து கொண்டு அழுதாள். இந்த பாரியா, நீ வேலை பக்காட்டியும் பரவாயில்ல, இப்படி குடிச்சிட்டு வந்து என் மானத்தை மட்டும் வாங்காத. நீ குடிக்கிறது தெரிஞ்சா அக்கம் பக்கத்துக்காரங்க நம்மள மதிப்பாங்களாயா? அது போகட்டும், உன் உடம்பு என்னத்துக்காகும்? உனக்கு ஒன்னாயிருச்சுன்னா நான் என்னையா பண்ணுவேன்? அவன் சொன்னான். ஏய், இப்ப ஏன் அடிச்ச மாதிரி கிடந்த அலட்டுற? வேலை பார்த்து 100 ரூபாய் சம்பாதிச்சேன், அதான் 50 ரூபாய் சொலையும் உன் கையில கொடுத்துட்டேன்ல, 50 ரூபாய்க்கு தானே நான் குடிச்சிட்டு வந்திருக்கேன். ஆனந்தி கெஞ்சி பார்த்தாள். பிறகு அதட்டி பார்த்தாள். கந்தசாமி குடியை விடுவதாய் இல்லை. முதலில் சம்பாதித்து குடித்தான். நாளடைவில் சம்பாத்தியம் இல்லாத போதும் குடிப்பதை வழக்கமாக்கி கொண்டான். கார்த்திக் அப்பாவை கண்டிக்க தொடங்கினான். ஒரு நாள் நண்பர்களுடன் பள்ளியில் இருந்து வரும்போது மாரியும் கந்தசாமியும் கோவணத்துடனும் சேர் பூசிய உடம்புடனும் சாக்கடைக்குள்ளிருந்து வெளியே வருவதை கவனித்தான். அவன் நண்பர்கள் அவனை பார்த்து, டே கார்த்திக், என்னடா உங்க அப்பா இந்த வேலை பார்க்கிறாரு? கார்த்திக் தோள்களை குலுக்கி கொண்டான். எந்த வேலையோ பார்த்துட்டு போறாருடா, எனக்கு அதை பத்தி ஒண்ணும் இல்லை. ஆனா குடிக்கிறாருடா, அதனால அவர் மேல எனக்கு இருந்த மரியாதையே போச்சுடா. வீட்டுக்கு போகவே பிடிக்கல. நாளடைவில் அவன் கோபம் வெறுப்பாய் மாறத் தொடங்கியது. சனிக்கிழமை அரை நாள் பள்ளி முடிந்து வீடு திரும்பிய கார்த்திக் வீட்டின் முன் கூட்டமாய் ஆட்கள் நிற்பதை பார்த்து ஓடி வந்தான். கந்தசாமி வயிற்றை பிடித்தபடி வாந்தி எடுத்துக் கொண்டிருந்தான். பயந்து போன கார்த்திக் பக்கத்து தெருவில் வேலை பார்த்து கொண்டிருந்த அம்மாவிடம் சொல்வதற்காய் ஓடி வந்தான். ஆனந்தி சுண்ணாட்டின் மேல் பாண்டு பாத்திரத்தை வைத்துக் கொண்டு சாரத்தின் மேல் கால் வைத்து கவனமாக ஏறிக்கொண்டிருந்தாள். அழைத்தால் அவளுக்கு கேட்காது என்பதால் கார்த்திக் கட்டடத்துக்குள் சென்றான். கட்டடத்தின் முன்னால் சாக்கடை நீர் குளமாய் தேங்கியிருந்தது. துர்நாற்றம் சகிக்கவில்லை. மூக்கை பொத்தியபடி அழுக்கு நீரில் மிதித்து விடாமல் தாண்டி சென்று ஆனந்தியிடம் தகவலை சொன்னான். ஆனந்தி என்னவோ ஏதோ என்று பயந்து போய் வீட்டுக்கு ஓடினாள். அப்போதுதான் கார்த்திக் கட்டடத்துக்கு அந்த பக்கம் இருந்த பங்களாவை கவனித்தான்.
வெள்ளை சீருடை அணிந்த இரண்டு பையன்கள் ஒன்றாக படிப்பவர்கள் போல் தெரிந்தது. இல்லை இரட்டையர்களோ? வலையில் அந்த பக்கமும் இந்த பக்கமும் சமமாக நின்று பந்து விளையாடி கொண்டிருந்தார்கள். அவர்களின் உற்சாக சத்தத்தையும் கூக்குரலையும் ஆர்வத்தோடு பார்த்தபடி கார்த்திக் அப்படியே நின்று விட்டான். ஒரு பையன் பந்தை இழுத்து வீச பந்து பங்களாவின் மதிலை தாண்டி கட்டடத்தின் உட்புறமாய் சாக்கடையில் வந்து விழுந்தது. இருவரும் மதில் மேல் எட்டி பார்த்தபடி என்ன செய்வது என்று தெரியாமல் விழித்து கொண்டு நின்றார்கள். விளையாட்டு நின்று போனதில் அவர்களின் முகத்தில் ஏமாற்றம், சாக்கடை நீரில் விழுந்ததால் அருவருப்பு. இயல்பாய் தோன்றிய உதவி மனப்பான்மையால் உந்தப்பட்டு கார்த்திக் சாக்கடை அருகே சென்று கையை நீட்டி பந்தை எடுக்க முயன்றான். பந்து எட்டவில்லை. ஒரு காலை நீட்டி ஒரு கையை ஊன்றி பாதி படுத்த நிலையில் கையை வீசி பந்தை எடுக்க முயன்றான். பந்து கையில் அகப்பட்டு விட்டது. ஆனால் ஊன்றியிருந்த கை வழுக்கி அவன் முகம் சாக்கடை நீரில் சென்று அடித்து அமிழ்ந்தது. அருவருப்பை பொருட்படுத்தாமல் கட்டட வேலைக்காய் ட்ரம்மில் நிறைத்திருந்த நீரில் பந்தையும் முகத்தையும் கழுவிக்கொண்டான். முகத்தை துடைத்தபடி பந்தை அவர்களிடம் கொடுத்தான். அதற்குள் அவன் பெயரை கேட்டு தெரிந்து கொண்ட பையன்கள் thanks Karthik என்று ஆளாளுக்கு அவனை அழைத்து நன்றி சொல்ல தொடங்கிய போது ஏதோ செயற்கரிய செயல் செய்துவிட்டது போல பெருமையாய் உணர்ந்தான். சட்டென்று வீட்டு ஞாபகம் வர வீட்டுக்கு ஓடினான். அப்பா என்ன ஆனாரோ? மெதுவாக அறைக்குள் எட்டி பார்த்தான். அப்பா கட்டிலில் அமைதியாய் படுத்திருந்தார். அம்மா சமையல் அறையில் வேலையாய் இருந்தார். முகம் கழுவிய பின்பும் கூட சாக்கடை நீரின் துர்நாற்றம் கூடவே வருவது போல் தோன்றியது கார்த்திக்குக்கு. ஆடைகளை களைந்து குளித்து வேறு உடை மாற்றி வந்தான். அப்போதும் கூட கழிவு நீரின் அருவருப்பு மனதிலிருந்து மறையவில்லை. சட்டென்று அப்பாவும் மாரியண்ணனும் கோவணத்துடன் சாக்கடையிலிருந்து வெளியே வந்தது ஞாபகம் வந்தது. பொறி தட்டினார் போல் தனது தவறு புரிந்தது கார்த்திக்குக்கு. அப்பாவின் அருகில் வந்து ஆதரவாய் அவர் கைகளை பிடித்தான் கார்த்திக். அதை கவனித்த ஆனந்தி மகிழ்ச்சியோடு மறைந்து நின்று அவர்கள் பேசுவதை கேட்டாள். அப்பா, அந்த வேலை வேணாம்ப்பா, விட்டுருங்கப்பா.
ஏண்டா? எனக்கு ஒன்றும் இல்லடா, நான் நல்லா தான் இருக்கேன். இருந்தாலும் அந்த வேலை வேணாம்ப்பா. அந்த வேலையை நான் பண்ணலைன்னா வேற யாராவது பண்ணத்தான் போறாங்க. அது நானாவே இருக்கட்டுமே. கார்த்திக் பாசத்தோடு தந்தையை பார்த்தான். அவர் குடிப்பதை அறிவு ஏற்றுக்கொள்ளாத போதும் அவன் மனசு நியாயப்படுத்தியது. அப்பா செய்யும் வேலை ரொம்ப மகத்தானதாய் தோன்றியது. அவர்கள் இருவரையும் ஒன்றாய் பார்த்த ஆனந்தி கண்களில் வழிந்த ஆனந்த கண்ணீரை துடைக்கவும் மறந்து சிலையாய் நின்றாள்.